திமுக கட்சியால தமிழக மக்கள் பரவலா அங்கங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த சூழல்ல தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வேளையில திமுக கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய கூட்டணி குழப்பமானது ஏற்பட்டிருக்குது. கூட்டணி குழப்பம்னா மத்த கட்சிகள்ல இருக்கக்கூடிய கூட்டணி குழப்பம் இது கிடையாது. இதுல திமுகக்குள்ளேயே இருக்கக்கூடிய A team, B team, C team, D team அப்படின்ற மாதிரி நாலு டீம்களா பிரிஞ்சு கிடக்குது. அதுல சபரீசன் ஒரு பக்கம் ஒரு டீமு, உதயநிதி ஒரு பக்கம் ஒரு டீமு, துர்கா ஸ்டாலின் அவங்க ஒரு டீமு, இதுக்கு எல்லாத்துக்கும் மேல மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு டீம். இதுல திமுக என்ன யோசிக்குதுன்னா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் உதயசூரியன் சின்னத்திலேயே கூட்டணி கட்சிகளை அவங்களுக்கு சீட்டு கொடுத்து ஜெயிக்க வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு மனப்பிராந்தி மனப்பால் குடிச்சுக்கிட்டு இருக்குது. ஆக மொத்தத்துல இந்த A team, B team, C team, D team இப்படி எல்லா டீமும் ஒன்னா சேர்ந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் உதயசூரியன் சின்னத்திலேயே கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய காங்கிரஸ், விசிகா இவங்களுடைய வேட்பாளர்களை நிக்க வச்சு அதன் மூலமா ஆதாயம் அடையலாம் அப்படின்ட்டு மனக்கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ், விசிகா இந்த மாதிரியான கட்சிகள் அதிகப்படியான சீட்டுகளை கேட்டு வாங்கணும் அப்படின்ட்டு இந்த தடவை முனைப்போட இருக்கிறாங்க. ஆனா காங்கிரஸ்க்கு இதுல ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா பீகார் தேர்தல்ல அவங்க அடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மோசமான படுதோல்வி. ஆனாலும் விடுதலை சிறுத்தைகள் அந்த ஒரு கட்சியை பொறுத்த வரைக்குமே சமீபத்துல, அதுவும் சென்னை ஹைகோர்ட் விவகாரம், ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய வழக்கறிஞரை தாக்கிய விவகாரம் மிகப்பெரிய அளவுல தேர்தல் நெருங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தலாம் அப்படின்றத காரணம் காட்டி விசிகாவிற்கு சீட்டை கம்மியா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. சீட்டு வாங்குறதுக்கு யார்கிட்ட பேசணும் அப்படின்றது தெரியாத ஒரு சூழ்நிலையானது இருக்குது. ஏன்னா துர்கா ஸ்டாலின் அவங்களுக்கு வேண்டிய ஆட்களை பத்தி சபரீசன் அவர்கிட்ட பேச முடியாது, சபரீசன் அவர்களுக்கு வேண்டியப்பட்ட ஆள்களை துர்கா ஸ்டாலின் அவர்கள்கிட்ட பேச முடியாது, உதயநிதி ஸ்டாலினுக்கு வேண்டிய நபர்களை கனிமொழி அவங்ககிட்ட பேச முடியாது, கனிமொழி அவங்களுக்கு வேண்டியப்பட்ட ஆள்களை உதயநிதி அவர்கள்ட்ட பேச முடியாது. இப்படி பல்வேறு விதமான ஒரே கட்சிக்குள்ளேயே இத்தனை வாரிசுகளுடைய தலையீட்டால கட்சியே சும்மா பிளவுபட்டு கிடக்குது. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல உதயநிதி அவரினுடைய தலைமையை ஏற்று கட்சி வழி செல்லணும் அப்படின்ட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்பார்ப்பதாகவும், இருந்தாலும் அதற்கு கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய சீனியர் அமைச்சர்கள் துரைமுருகன் போன்றவர்கள் மிகப்பெரிய அளவு எதிர்ப்பு குரலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதாகவும் தகவல்கள் ஆனது கிடைச்சிருக்குது.
இந்த சூழ்நிலையில திமுகவுல இருக்கக்கூடிய தொண்டர்களினுடைய மனநிலையானது, நம்ம கட்சி இப்படியே போயிட்டு இருந்தா அடுத்து நம்மளுடைய எதிர்காலமானது என்ன ஆகும், இந்த கட்சி என்னவாக போகுது அப்படின்ட்டு மிகப்பெரிய கலக்கத்துல இருக்கிறதா அரசியல் நிபுணர்கள் சொல்றாங்க. திமுக கட்சிக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு கலக்கத்தினால மக்களுக்கு நல்லது நடந்தால் அது வரவேற்கத்தக்கது.